பீரோ கட்டில்.
அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 11 ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 27 இன்றைய கோல்சாரம். திதி திருதியை இரவு 10:43 வரை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் மகம் பிற்பகல் 4:24 வரை, பின்பு பூரம். நாமயோகம் வரியான் நள்ளிரவு 12:44 வரை, பின்பு பரிகம். கரணம் கரசை இரவு 10:43 வரை, பின்பு வணிசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 0, ஜீவன் அற. அமர்தாதி யோகம் மரண யோகம் பிற்பகல் 4:24 வரை, பின்பு சித்த யோகம். வாரசூலை மேற்கு காலை 10:48 வரை, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை 6 மணி, சூரிய அஸ்தமனம் மாலை 6:35. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. சிரார்த்த திதி திருதியை. சந்திராஷ்டமம் உத்திராடம் திருவோணம். நல்ல நேரம் காலை 8:15 முதல் 9 மணி வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. லக்கினம் பூசம் 3, சூரியன் பூசம் 3, சந்திரன் மகம் 3, செவ்வாய் உத்திரம் 1, புதன் ஆயில்யம் 1, குரு திருவாதிரை 3, சுக்கிரன் மிருகசீரிஷம் 3, சனி உத்திரட்டாதி 2, ராகு புரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி பூராடம் 1. சுக்கிரன் குரு மிதுனம், லக்கினம் சூரியன் புதன் கடகம், சந்திரன் செவ்வாய் கேது சிம்மம், மாந்தி தனுசு, ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.